வணக்கம் மக்களே. அஞ்சாறு நாளைக்கு பிறகு இன்னைக்கு தட்டில் பூ பறிக்க வந்தோம் பார்த்துடுங்க. மல்லிகையில் மொட்டுக்கள் நிறைய நிற்கிது. இதெல்லாம் இனி இதெல்லாம் மாற்றி வேறு தொட்டியில் வச்சாதான் பூக்கள் எல்லாம் பெருசாக வரும். இப்போ குட்டி குட்டியாக மொட்டுக்கள் நிறைய நிற்கி, குட்டி குட்டியாக நிற்கி. பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக நிறைய மொட்டுக்கள். பாருங்க, பாருங்க. இது இருவாச்சியிலெல்லாம் மொட்டுகள் வந்து தீந்தாச்சு. இந்த தெட்டியில் கொஞ்சம் பூக்கள் நிற்கி, தெட்டி பூ பறிக்கும். பாருங்க, இந்த செம்பருத்தியும் பறிக்கும். வாசமில்லாத முல்லை நிற்கி பார்த்தீங்களா? வாசமில்லாத முல்லை. நித்தம் நித்தம் பூக்கிறேன் நித்திய மல்லி. நித்திய மல்லியில் எவ்வளவு மொட்டுக்களும் பூக்களும் பார்த்தீங்களா? இப்போ ரெண்டு மூணு நாளாக பூ பறிக்க வரல பார்த்துடுங்க. அதனால அந்த பூக்களெல்லாம் அப்படி பூத்து பூத்து வாடி வாடி நிற்கி பாருங்க. அதான் இன்னைக்கு வந்தேனா அதில் பறிப்போன்னு பறிக்கும் பார்த்துடுங்க. நிறைய மொட்டுக்கள் எவ்வளோ எவ்வளோ கிடச்சிருக்குன்னு, என்னென்ன கிடச்சிருக்குன்னு பறிச்சுட்டு காட்டேன் பாருங்க. இவ்வளோ பூவும் இப்போ பறிச்சிருக்கேன். அடுத்தது பயர் அறுவடை பண்ண போகிறேன். பாருங்க, நெட்டை பயறு, நெட்டை பயறு, வெண்டைக்காய், வெண்டைக்காய். பாருங்க, சோப்பு வெண்டைக்காய். கத்திரி எடுக்காமல் வந்துட்டேன். சும்மா மாடிக்கு வந்தேனா அந்த அதில் இங்கே ஒரு வெண்டைக்காய். பாருங்க, வெண்டைக்காய். இன்னைக்கு சாயங்காலம் அறுவடை பண்ணியிருக்கிறது பாருங்க. ஒரு செம்பருத்தி, தெட்டி, பிச்சிப்பூ, வாசமில்லாத முல்லை, நித்தம் பூக்கிற நித்திய மல்லி, ரெண்டு சிகப்பு வெண்டைக்காய், நாலு பச்சை வெண்டைக்காய், மூணு நெட்டப்பயர். பயருக்கு நீளத்தை பற்றிங்களா? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று அறுவடை பண்ணது. வணக்கம்.